இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த கார்த்திக் பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பாக திரும்ப நம்ம பைரவி நம்ம கௌதம் கிட்டே இலக்கியா கிட்டே மன்னிப்பு கேட்டு அவங்கக்கிட்டே போகணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம கார்த்திக் மேல் வச்சுட்டு இருந்த நம்பிக்கை எல்லாமே சுக்குநூறாக வந்துட்டு இந்த பைரவிக்கு உடச்சிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியம் கௌதமும் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை நம்பாத, அவன் எந்த ரூபத்தெல்லாம் வந்துட்டு அவனுடைய சுயரூபத்தை காமிப்பான் அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்களன்னா நம்ம பைரவி மலை மாதிரி நம்பிட்டு இருந்தாங்க, அந்த ஒரு கம்பெனியில் வந்துட்டு பேர் என் பேருக்கு வரும் அப்படின்னு. ஆனால் அந்த ஒரு கம்பெனியோட பேர் வந்துட்டு இப்போ இந்த அஞ்சலிக்கு மாற்றிட்டாங்க. அதே சமயம் பார்த்தீங்களன்னா இப்போ நம்ம ஜானகி அம்மா வந்துட்டு இப்படி ஒரு நிலைமை இருக்காங்க அப்படின்ற உண்மையை வந்துட்டு இப்போ தாங்க நம்ம பைரவிக்கு தெரிய வருது. அதுக்கும் காரணம் இந்த கார்த்திக் தான் அப்படின்னு நம்ம பைரவி கிட்ட நம்ம இலக்கியம் கௌதம் பயங்கர ஆக்ரோஷத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிரு கௌதம், உண்மையிலே வந்துட்டு எனக்கு இந்த ஒரு உண்மை தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நான் கண்டிப்பாக வந்திருப்பேன். ஆனால் இருந்தாலும் இந்த அஞ்சலியை வந்துட்டு உண்மையிலே நம்பவே முடியல. ஒரு பக்கம் வந்துட்டு நல்ல மாதிரி நாடகாரா, ஒரு பக்கம் ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிகிட்டு இருக்கா. நான் வந்துட்டு ரொம்பவே நம்பிக்கை வந்துச்சு அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு என் பேரில் தான் பேரை மாற்றுவாங்க அப்படின்னு. ஆனால் அஞ்சலியோட பேரில் மாற்றணும் மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டு இதுக்கு மேலே உரிமை கொண்டாடுறது அஞ்சலி இந்த கார்த்திக் ரெண்டு பேர் மட்டும்தான் சொல்லிட்டுங்க. எனக்கு மனசே கேட்கல. ஏன்னா அந்த ஒரு கம்பெனிக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும், உன் கூட நானும் தான் வந்து கஷ்டப்பட்டு இருக்கேன். ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குமே வந்துட்டு அந்த ஒரு பதவி கிடைக்கல. பதவி கிடைக்கலன்றதோட இன்னைக்கு வரந்த அஞ்சு அவளே வந்துட்டு அந்த ஒரு அங்கீகாரத்தில் இருக்கா. உண்மையிலே வந்துட்டு எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரிலன்னு ரொம்பவே கண் கலங்கிட்டு இருக்காங்க. அப்போ தாங்க சரியான சந்தர்ப்பத்தில் போதும் நிறுத்துங்க, நீங்களும் வந்துட்டு அந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்துக்கிட்டு எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு தானே பார்த்தீங்க. நானும் இலக்கியம் வந்துட்டு அப்படி என்ன உங்களுக்கு நாங்கள் தப்பு பண்ணோம், அந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக அழிக்கணும்னு தான் நினச்சோம். ஆனால் நீ அவன் கூட சேர்ந்தது மட்டும் இல்லாமல் அவனுக்கு வந்துட்டு எதிராக கலெக்ட் பண்ணி வச்சுருந்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அவனுக்கு சாதகமாக பண்ணி கொடுத்தீங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியலன்னு ரொம்பவே ஒரு பக்கம் நம்ம கௌதம் வருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கார்த்திக் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையுமே வந்துட்டு நம்ம ஜானகி அம்மாவை இவ்வளோ பாதிக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம ஜானகி அம்மா வந்துட்டு எப்படி இந்த ஒரு நிலைமைக்கு போனால் ஹார்ட் அட்டாக்னா இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு அப்பம் பேர் தெரியாது இந்த கௌதம் கூட போகிறம்மா உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கம் இல்லையா, கண்டிப்பாக வந்துட்டு அவன் என்றைக்கு இருந்தாலும் ஒரு அனாதை, அவன் வந்துட்டு அவங்க கூட போனீங்களா நம்ம நடுத்தெருவில் தான் நீங்கள் நின்றாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாளாக திட்டம் போட்டு நம்மளுடைய பணத்தில் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனால் இப்போ நான் அவனுக்குன்னு சொல்லிக்க ஒரு சொத்து மதிப்பு இல்லை, ஒரு வீடு வாசல் இல்லை. ஆனால் இருந்தாலும் அவனை நம்பி நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபடுற வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. நான் வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்கு வாங்க, நீங்கள் உங்களை மகாராணி மாதிரி பார்த்துக்கிறேன், நீ நான் அஞ்சலி சந்தோஷமாக வாழ்ந்துடலாம் அந்த ஒரு வீட்டில் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுவே வந்துட்டு நம்ம கௌதம் இலக்க போட்ட பிச்சை தான் அப்படின்ற உண்மை வந்துட்டு இந்த கார்த்திகை இன்னும் கூடிய சீக்கிரத்தில் தெரிய வருங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டை வந்துட்டு எப்படியாச்சும் மலிப்பு இல்லை அந்த ஒரு வீடு பத்திரம் இந்த ஆஃபீஸ் பத்திரம் அதெல்லாம் ஏமாற்றணும்னு நினச்சிருந்தாவா நம்ம கௌதம் இலக்க எப்போவோ ஏமாற்றிருப்பாங்க. ஆனால் அதிலேருந்து துளி அளவு கூட வேணாம், கூட்டு குடும்பமாக எல்லாருமே சந்தோஷமாக வாழலான்னு தாங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கௌதமுக்கு இதுவும் வேணும் இன்னும் தாங்க வேணும். ஏன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு சின்ன பையன், அவன் வந்துட்டு அவசரத்தில் தப்பு பண்ணுறான். இந்த அஞ்சலி வந்துட்டு பணத்தாசை பிடிச்ச மிருகம், அதனால் வந்துட்டு அவளுக்கு எது கரெக்டு எது தப்புன்னு தெரில. அவங்கள வந்துட்டு மன்னிச்சு விட்டுறலான்னு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் மன்னிச்சு விட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால முதுகில் ரொம்ப நல்லாவே வந்துட்டு இந்த அஞ்சலியும் நம்ம கார்த்திக்கும் குத்திட்டாங்க. இதுக்கு மேலே வந்துட்டு கண்டிப்பாக இந்த பைரவியோட சாபமும் நம்ம இலக்கிய கௌதமுக்கு பட்ட கஷ்டத்துக்கும் நம்ம ஜானகி அம்மாவுக்கு வந்த அவமானத்துக்கும் கண்டிப்பாக அவங்க பதில் சொல்லியே தீரணுங்க. ஏன்னா நம்ம ஜானகி அம்மாவுக்கு வந்துட்டு இந்த ஒரு நிலைமைக்கு காரணம் இந்த கார்த்திக் தான் அப்படின்ற உண்மை நம்ம ரேவதி சொன்னதும் கார்த்திக்கு பயங்கர கோவம் வருதுங்க. ஏன்னா அப்பா அம்மா இல்லாத அனாதைன்னு சொன்னது கூட ஒரு மேட்டராக தெரில. ஜானகி அம்மாவை வச்சு நான் இவ்வளோ நாளாக பணத்தை ஏமாற்றிட்டு இருந்தேன்னு சொன்னோம். அந்த ஒரு வீட்டுக்கு நான் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கேன். அதுலேருந்து ஒரு பைசா கூட நான் பணம் என் தேவைக்குன்னு நான் எடுத்தது கிடையாது. அந்த ஒரு வளர்ச்சி மட்டும்தான் நான் மேம்படுத்தியிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.